لا إله إلا الله الله أكبر.
அகிலத்தை படைத்து பரிபாலித்து அதில் உண்டான படைப்பினங்களை தன்னுடைய வழிகாட்டலின் கீழ் தன்னுடைய ஆளுமையின் கீழ் வழிநடாத்தி கொண்டிருக்கக்கூடிய ஏகனாகிய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே புகழ் அனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ். சலவாத்தும் சலாமும் சாந்தியும் சமாதானமும் மனித சமுதாயத்துக்கு நேரான வாழ்வினை வழிகாட்டுவதற்காக அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட நபிமார்கள் ரசூல்மார்கள் அனைவர்களிலும் தலைவராகவும் இறுதி நபியாகவும் அனுப்பப்பட்ட எமது உயிரிலும் மேலான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னவர்களுடைய வாழ்க்கை வழிமுறை நெறிகளை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சஹாபா தோழர்கள் அவர்களை பின்தொடர்ந்தவர்கள் கியாமத்து நாள் வரைக்கும் அல்லாஹ்வினுடைய பரிசுத்த தீனுல் இஸ்லாத்தை பின்பற்றி வாழக்கூடிய இறை விசுவாசிகள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வினுடைய அருளும் அவனுடைய ரஹ்மத்தும் அவனுடைய மன்னிப்பும் என்றென்றும் உண்டாவதாக என்ற பிரார்த்தனையோடு சங்கை மிகுந்த ரமலானுடைய முதலாவது வாரத்தில் புனிதமிகு ஜுமாவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக அல்லாஹ்வினுடைய மாளிகையில் வந்து அமர்ந்திருக்கும் அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை எல்லா நிலைமைகளிலும் எல்லா கட்டங்களிலும் அஞ்சி பயந்து தக்வா செய்து வாழுமாறும் அவனாலும் அவனுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாகவும் எமது வாழ்வில் எவற்றை நாம் பின்பற்றி வாழ வேண்டும் என்று எமக்கு வழிகாட்டப்பட்டிருக்கிறதோ அவற்றை முற்றுமுழுதாக பின்பற்றி வாழ்வதுடன் தவிர்ந்து கொள்ளுமாறு எமக்கு தடை செய்யப்பட்ட விடயங்களை தவிர்ந்து கொள்ளுமாறு என்னையும் உங்களையும் ஆரம்பமாக வசியத்தும் நசீஹத்தும் செய்கின்றேன், அன்பு கட்டளையிடுகின்றேன். கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலக வாழ்விலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மீண்டும் ஒரு ரமலானை சந்திக்கக்கூடிய ஒரு பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் எமக்கு வழங்கியிருக்கிறான். எமது வாழ்நாளிலே மீண்டும் ஒரு முறை இந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் அடைய பெற்றிருக்கிறோம். சென்ற ரமலானில் எம்மோடு வாழ்ந்த எம்முடைய உறவுகள், எம்முடைய உற்றார், எம்முடைய நெருக்கத்துக்குரியவர்கள், எம்முடைய நண்பர்கள் என்று பல நபர்களை நாம் இந்த உலகை விட்டும் அல்லாஹ் அவர்களை அவனுடைய ரஹ்மத்தின் பக்கம் அழைத்து மன்னரை வாழ்வை அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையில் எமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பூமிக்கு மேல் அவகாசம் தந்து ரமலானை சந்திக்குகின்ற ஒரு பாக்கியத்தை தந்திருக்கிறார் என்று சொன்னால் அது அல்லாஹ் எமது வாழ்நாளிலே எமக்கு தந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய அருளாக ரஹ்மத்தாக இருக்கிறது.
கண்ணியமான சகோதரர்களே, பல ரமலான்களை சந்தித்திருக்கிறோம். ஒவ்வொரு ரமலானும் எமக்கு ஈமானுடைய பாடத்தையும் இறையச்சத்தையும் உணர்த்துவதோடு உடல் ரீதியாகவும் உள ரீதியாகவும் எம்மை பண்படுத்திவிட்டு எம்மை சுத்தம் செய்துவிட்டு செல்லக்கூடியதாகவே ஒவ்வொரு ரமலானும் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த ரமலானை யாரெல்லாம் முறையாக நிறைவாக அதற்குரிய நேரங்கள் காலங்களை கொடுத்து அந்த ரமலானை யாரெல்லாம் முறையாக பயன்படுத்தினார்களோ வாழ்வில் அவர்கள் மிகப்பெரிய அந்தஸ்தை அடைந்து கொண்டவர்கள். பூமிக்கு மேலும் மௌத்துக்கு பின்னாலும் உயர்ந்த பதவிகளை அடைந்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்தை இந்த ரமலானின் மூலமாக அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரமலானுடைய பகுதியை மூன்றாக பிரித்து அந்த மூன்று பகுதியிலும் அல்லாஹ் எண்ணற்ற அவனுடைய நலவுகளையும் ரஹ்மத்தையும் அல்லாஹ் எமக்கு அளித்திருக்கிறான். அதில் முதலாவது பகுதிதான் ரஹ்மத் என்று சொல்லப்படக்கூடிய அல்லாஹ்வுடைய அருளை சுமந்திருக்கக்கூடிய ரமலானுடைய முற்பகுதியாகும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பூமியில் அவன் அவனுடைய ரஹ்மத்தை எந்த அளவுக்கு இறக்கி அருளி வைத்திருக்கிறான், அல்லாஹ்விடத்திலே ரஹ்மத்தினுடைய விசாலம் எந்த அளவுக்கு என்பதனை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறுகின்ற பொழுது அவர்கள் சொன்னார்கள், இன்ன லில்லாஹி மியத ரஹ்மா, நிச்சயமாக அல்லாஹ்விடத்திலே நூறு ரஹ்மத்துகள் இருக்கின்றன. அல்லாஹ்விடத்திலே நூறு அருள் வளங்கள் ரஹ்மத்துகள் இருக்கின்றன. அன்சல மின்ஹா ரஹ்மத்தன் வாஹிதா, அந்த நூறில் ஒரு ரஹ்மத்தை தான் அல்லாஹ் இந்த பூமிக்கு இறக்கி அருள் இருக்கின்றான். அல்லாஹ்விடத்தில் இருக்கக்கூடிய நூறு ரஹ்மத்துகளில் ஒரு ரஹ்மத்தை தான் அல்லாஹ் இந்த பூமிக்கு இறக்கி அருள் இருக்கின்றான். அந்த ஒரே ஒரு ரஹ்மத்தின் காரணமாக பைனல் ஜின்னி வல் இன்சி, மனிதர்களும் ஜின்களும் இன்னும் வல் பஹாயிம் வல் ஹவாம், பூமியிலே இருக்கக்கூடிய மிருகங்களும் விஷஜந்துக்களும் ஒன்றுக்கொன்று அன்பை, பரஸ்பரத்தை, இரக்கத்தை காட்டிக்கொள்வது இந்த ஒரே ஒரு ரஹ்மத்தின் காரணமாகத்தான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறக்கி அருளிருக்கக்கூடிய அந்த ரஹ்மத்தினுடைய அந்த பலாபலன்தான் உலகத்தில் மனிதர்களும் அன்பு செலுத்துகின்றார்கள் ஒருவருக்கொருவர், அவர்கள் மற்றவர்களை இரக்கம் கொண்டு பார்க்கிறார்கள். ஜின்களும் அதே போன்று இரக்கம் காட்டுகின்றது, அரவணைத்துக் கொள்கிறது. பூமியிலே இருக்குகின்ற ஊர்வனங்களும் விஷஜந்துக்களும் அவைகளும் இரக்கம் காட்டுகின்றன, அவைகள் அன்பு செலுத்துகின்றன இந்த ஒரே ஒரு ரஹ்மத்தின் காரணமாகத்தான். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், வதாத்திஃபுல் வஹ்ஷு அலா வலதிஹா, இன்னும் காட்டில் இருக்கக்கூடிய கொடிய விலங்குகள் தன்னுடைய குட்டிகளுக்கு அன்பு செலுத்துவதும் அல்லாஹ் இறக்கி அருளிருக்கக்கூடிய இந்த ஒரே ஒரு ரஹ்மத்தின் காரணமாகத்தான். வஅஹர அல்லாஹு திஸ்அ வ திஸ்ஈன ரஹ்மா, தொண்ணூற்றி ஒன்பது ரஹ்மத்துகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் பிற்படுத்தி வைத்திருக்கிறான். அவற்றை அல்லாஹ் மறுமையிலே கியாமத்திலே வழங்குவதற்காக வேண்டி வைத்திருக்கிறான். யர்ஹமு பிஹா இபாதஹு யௌமல் கியாமா, தன்னுடைய அடியார்களுக்காக வேண்டி அல்லாஹ் அவன் பிற்படுத்தி வைத்திருக்கக்கூடிய தொண்ணூற்றி ஒன்பது ரஹ்மத்துகளையும் அவன் மறுமையிலே அவர்களுக்காக வேண்டி வழங்கவிருக்கிறான். ஃபைதா கான யௌமுல் கியாமா அக்மலுஹா பிஹாதர் ரஹ்மதி, தொண்ணூற்றி ஒன்பது அந்த ரஹ்மத்துகளோடும் உலகத்திலே அல்லாஹ் கொடுத்திருக்கின்ற இறக்கி அருள் இருக்குகின்ற இந்த ஒரே ஒரு ரஹ்மத்தையும் சேர்த்து பூர்த்தியாக்கி நூறு ரஹ்மத்துகளாக அல்லாஹ் நாளை மறுமையிலே தன்னுடைய அடியார்களுக்கு அதில் இருந்து விமோசனங்களை கொடுப்பான் என்பதாக அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வினுடைய விசாலமான ரஹ்மத்தினுடைய அந்த சிறப்பை பற்றி சொல்லி காட்டினார்கள். கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகத்தில் நலவு செய்வதென்பதும் பாவத்தில் இருந்து ஒரு மனிதன் விலகிக் கொள்வதென்பதும் அது அவனுடைய முயற்சியில் மாத்திரமல்ல, அல்லாஹ்வினுடைய ரஹ்மத் அவனை சூழ்ந்ததின் காரணமாக நல்வழியின் பக்கம் ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்வை அமைத்துக் கொள்வதென்பது அல்லாஹ் அவனுக்கு புரிந்திருக்கக்கூடிய அருள் வளங்களின் மூலமாக. செல்வ செழிப்பிலே ஒரு மனிதன் உலகத்திலே வாழ்கிறான், கல்வி ரீதியாக முன்னேறி இருக்கிறான், ஆத்மீக ரீதியாக முன்னேறி இருக்கிறான், மக்கள் மத்தியிலே செல்வ செழிப்புள்ளவனாக முன்னேறிக் கொண்டிருக்கிறான். மக்கள் அவனை கண்ணியவான்கள் என்று கூறும் அளவுக்கு மக்கள் மத்தியிலே சிறப்புற்று அவன் விளங்குகிறான் என்று சொன்னால் அவை அனைத்தும் அல்லாஹ்வினுடைய புறத்திலிருந்து அவனுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ரஹ்மத்தினுடைய பயன்களாக வெளிப்பாடுகளாக இருந்து கொண்டிருக்கின்றன. அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து இல்லை என்று சொன்னால் இந்த உலகம் இயங்க மாட்டாது சகோதரர்களே. இந்த உலகம் அப்படியே நின்றுவிடும், இந்த உலகம் ஸ்தம்பித்து விடும். அவனுடைய ரஹ்மத்தினுடைய பகுதிதான். அவனை ஏற்று வாழக்கூடியவர்களுக்கும் உணவளிக்கிறான், அவனை மறுக்கக்கூடியவர்களுக்கும் உணவளிக்கிறான், அவன் அவர்களுடைய தேவைகளை பூர்த்தியாக்கி வைக்கிறான். அவன் இல்லை என்று மறுக்குகின்ற நாஸ்தீகவாதிகளுக்கும் அல்லாஹ்தான் உணவளிக்கிறான், அவர்களுக்கும் அவன்தான் ஆரோக்கியத்தை கொடுக்கிறான், அவர்களுக்கு சுகவாழ்வை கொடுக்கிறான், அவர்களுடைய தேவைகளையும் அவன்தான் நிறைவேற்றுகின்றான். இறைவன் இல்லை என்று பேசுகின்றவர்களுடைய வாழ்வையும் அவன்தான் சிறப்பாக்கி வைத்திருக்கிறான். உலகத்தில் அல்லாஹ் இறக்கிய அந்த ஒரே ஒரு அந்த ரஹ்மத்தினுடைய விசாலமும் அதனுடைய பலாபலனும் அனைவர்களும் அந்த ரஹ்மத்துக்குள் சூழ்ந்து கொள்கிறார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அவ்வாறு என்றால் மறுமையில் அல்லாஹ் தன்னுடைய நல்லடியார்களுக்கென்றே வைத்திருக்கின்ற ஏனைய பிற்படுத்தி வைத்திருக்கக்கூடிய அந்த நூறு ரஹ்மத்துகளுடைய பலாபலங்களும் எவ்வாறு இருக்கும் என்பதனை இந்த ஒரே ஒரு ரஹ்மத்தினுடைய சிறப்பை வைத்து நாம் ஒவ்வொருவர்களும் விளங்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த அளவுக்கு அல்லாஹ் விசாலமான தன்மையுடையவனாக இருந்து கொண்டிருக்கிறான். அவன் இரக்கம் காட்டுவதிலே தாயை விட பன்மடங்கு இரக்கம் காட்டக்கூடியவனாக இருக்கிறான். அவன் மன்னிப்பதிலே அடியார்களை விட அவன் முந்தி மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அவனுக்கு எத்துணை பாவங்கள் அவனுக்கு அநியாயம் செய்த பொழுதிலும் அவனுக்கு இணை கற்பிக்காத நிலைமையில் யாரெல்லாம் அவனிடத்திலே கையேந்துவார்களோ அவர்களை அவன் மன்னித்து அவனுடைய நெருக்கத்துக்குரியவளாக மாற்றிக் கொள்கிறான். உலகத்திலே எத்தனையோ பெரும் பெரும் பாவிகளை புனிதர்களாக மாற்றி அவர்களை உலகத்தினுடைய உதாரண புருஷர்களாக அல்லாஹ் அறிமுகமாக்கியது அவனுடைய ரஹ்மத்தும் அவனுடைய கருணையினுடைய வெளிப்பாடாக இருந்து கொண்டிருக்கிறது. கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த ரஹ்மத்தை சுமந்து வந்திருக்கக்கூடிய ரமலானுடைய முந்திய பகுதியை நாங்கள் அடைய பெற்றிருக்கிறோம். என்று ரமலானுடைய ஆறு தினங்கள் எங்களை விட்டு நீங்கி செல்கின்றது. இந்த தினங்களில் எந்த அளவுக்கு நாம் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை அடைந்து கொள்வதற்காக வேண்டி, அவனுடைய மன்னிப்பை பெறுவதற்காக வேண்டி, அவனால் வைத்திருக்கக்கூடிய விசாலமான உயர்ந்த சுவர்க்கத்தின் பக்கம் நுழைவதற்குரிய வழிவகைகளை தேடுவதிலே எந்த அளவுக்கு நேரங்கள் காலங்களை நாங்கள் செலவழித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதனை கண்ணியமான சகோதரர்களே இந்த நாளிலே நாங்கள் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ரமலான் வருவதும் செல்வதும் அது ஏனோ தானோ என்று எம்முடைய வாழ்விலே கடந்து செல்வதும் போன்று ரமலானை ஆக்கிக் கொள்ளக்கூடாது. இந்த ரமலான் மன்னிப்பு வழங்கப்படுவதற்குரிய காலமாக இருக்கிறது. அடியார்களுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பதற்கென்று இந்த ரமலானுடைய பகுதியை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அல்லாஹ் அவனுடைய பரிசுத்த குர்ஆனிலே அவன் அடியார்களை பார்த்து அறைகூவல் விடுக்குகின்றான். வஸ்ஸாரிஊ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும். அடியார்களே, நீங்கள் என்னுடைய மன்னிப்பின் பக்கம், என்னுடைய ரஹ்மத்தின் பக்கம், என்னுடைய மன்னிப்பிலே நீங்கள் விரைந்து வர வேண்டாமா? அல்லாஹ்வுடைய மன்னிப்பின் பக்கம் நீங்கள் விரைந்து வாருங்கள் என்று அல்லாஹ் அறைகூவல் விடுக்குகின்றான். வஜன்னத்தின் அர்லுஹ ஸமாவாத்து வல் அர்ல், வானங்கள் பூமியினுடைய விசாலத்தை விட மிகவும் விசாலமான மிகவும் பிரமாண்டமான கண்களுடைய கண்களுக்கும் கற்பனைகளுக்கும் எட்டப்படாத, சிந்தனைகளில் கூட சிந்திக்க முடியாத அளவுக்கு மிக விசாலமான சுவர்க்கத்தின் பக்கம் அல்லாஹ் உங்களை அழைக்குகிறான். அந்த சுவர்க்கத்தின் பக்கமும் அந்த அவனுடைய மன்னிப்பின் பக்கமும் நீங்கள் விரைந்து வாருங்கள் என்று அல்லாஹ் அறைகூவல் விடுக்குகின்றான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, உஇத்தத் லில் முத்தகீன், அந்த விசாலமான சுவர்க்கம் அல்லாஹ்வை பயந்து வாழ்ந்த தக்வாதாரிகளுக்கு அல்லாஹ் அவற்றை நிர்ணயித்து வைத்திருக்கிறான். அதை சித்தமாக அல்லாஹ் முடிவு செய்து வைத்திருக்கிறான். தக்வா உள்ள மக்களுக்கு அல்லாஹ் அந்த விசாலமான சுவர்க்கம் தயாராக்கப்பட்டிருக்கின்றது. அந்த தக்வாவை சம்பாதித்துக் கொள்ளக்கூடிய, இறையச்சத்தை அதிகமாக சுமந்து கொள்ளக்கூடிய, இறையச்சத்தை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்பம்தான் ரமலானுடைய பகுதியாக இருந்து கொண்டிருக்கிறது. பகல் காலங்களிலே நோன்போடு இருக்கிறோம், இரவு காலங்களில் கண்ணியமான சகோதரிகளை நின்று வணங்குகின்றோம். பகல் கால நோன்பும் இரவு கால வணக்கமும் அல்லாஹ்வுடைய நெருக்கத்துக்குள் மனிதனை இட்டு செல்லக்கூடிய மிகப்பெரிய இபாதத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. வெறும் பசியோடும் தாகத்தோடும் மனிதன் இந்த நாளை கழிப்பதினூடாக அவன் பாக்கியமற்றவனாக எப்பொழுது மாறிவிடுகிறார் என்று சொன்னால், இந்த நோன்பினுடைய பகல் காலங்களில் இதற்குரிய கண்ணியத்தை கொடுக்காமல் நோன்பு என்னென்ன கருமங்களை எல்லாம் வழிகாட்டுகின்றதோ, உடல் ரீதியாக உள ரீதியாக நாவை எவ்வாறு பாதுகாக்க வேண்டும், எந்த வார்த்தைகளை பேச வேண்டும், எந்த வார்த்தைகளை தவிர்ந்து கொள்ள வேண்டும், ஒரு நோன்பாளி கடைபிடிக்கக்கூடிய விடயங்கள் என்ன, அவர் எந்த அளவுக்கு அவருடைய நன்னடத்தைகளிலே முன்னுதாரணமாக திகழ வேண்டும். நோன்பாளியாக இருக்கக்கூடிய ஒருவர் புறம் பேச மாட்டார். நோன்பாளி எப்பொழுதும் அவர் அடுத்தவர்களுடைய விடயங்களை அவர் பலாய்களை பேச மாட்டார், தீமைகளை சுமந்து கொள்ள மாட்டார். கண்ணியத்துக்குரியவர்களே, கோல் சொல்லக்கூடியவராக இருக்க மாட்டார், பொய் சொல்லக்கூடியவராக இருக்க மாட்டார், பொய் சத்தியம் செய்யக்கூடியவராக இருக்க மாட்டார். தீமைகளில் இருந்து தன்னை ஒவ்வொரு ஒவ்வொரு பகுதிகளாக அவர் மாற்றிக்கொள்வார், அதில் இருந்து பாதுகாத்துக் கொள்வார். கண்ணியத்துக்குரியவர்களே, வெறும் தாகமும் பசியின் மூலமாக ஒரு மனிதன் இருந்து கொண்டு அவன் அல்லாஹ்வுக்கு மாறு செய்கிறான் என்று சொன்னால் அந்த பசியும் தாகமும் அவனுடைய உள்ளத்திலே மாற்றத்தை ஏற்படுத்த மாட்டாது. வெறும் தாகத்தையும் வெறும் பசியோடும் கழித்தவனாகவே மாறிவிடுகிறான். அவனுடைய உள்ளம் பரிசுத்தமடைய மாட்டாது. உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு இபாதாவாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நோன்பை தந்திருக்கிறான். இந்த நோன்பின் மூலமாக நாம் ஒவ்வொருவர்களும் எதிர்பார்க்கக்கூடிய உயர்ந்த அந்த தக்வாவை நாம் அடைந்து கொள்ள வேண்டும். சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் மௌத்துக்கு பின்னால் அவன் சந்திக்குகின்ற அந்த கபருடைய வாழ்விலே இரண்டு சாதனங்களை அவனுக்கு சாட்சியாக உலகத்திலே தேடும்படி அல்லாஹ் வழிகாட்டியிருக்கிறான். அவற்றில் இரண்டும் அல் குர்ஆனும் நோன்புமாக இருக்கிறது. நோன்பும் குர்ஆனும் அடியானுக்காக வேண்டி வாதிடக்கூடிய இரண்டு சாதனங்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருக்கிறான். இஷ்ஃபானி, அவனுக்காக வேண்டி அவை இரண்டும் மன்றாட்டம் செய்யும் அல்லாஹ்விடத்திலே. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, குர்ஆன் இறக்கப்பட்ட மாதம் அஹ்லுல் குர்ஆன், குர்ஆனுடையவர்களாக நாங்கள் இந்த மாதத்தை நாங்கள் ஆக்கிக் கொள்ள வேண்டும். குர்ஆன் ஷஹ்ருல் குர்ஆன், குர்ஆனுக்கு சொந்தமான மாதமாக இருக்கிறது. குர்ஆனை அதிகம் அதிகமாக ஓதக்கூடியவர்களாக எங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். சகோதரர்களே, குறைந்தது ஒரு ஜுசுவை சரி தினமும் ஓதி வரக்கூடிய பண்புள்ளவர்களாக எங்களை நாங்கள் ஆக்கிக் கொள்ள வேண்டும். குர்ஆனுக்கு முக்கியத்துவம் எந்த அளவுக்கு கொடுக்கப்படுமோ வாழ்க்கையிலே நிறைய நலவுகளை காண்பார் சகோதரர்களே. குர்ஆன் எந்த அளவுக்கு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நேர காலங்களிலே அது கழிக்கப்படுமோ அவர் உலக வாழ்விலும் மௌத்துக்கு பின்னாலும் நிறைய சுகங்களை அனுபவிப்பார். குர்ஆன் உள்ளத்திலே தீமைகளை தீமையான எண்ணத்தை விட்டும் அது துடைத்தறியக்கூடிய ஒரு அற்புதமா அற்புதம் வாய்ந்த அல்லாஹ்வினுடைய கிதாபாக இருந்து கொண்டிருக்கிறது. எவ்வாறு துருப்பிடித்த இரும்பு கரலை நீக்குவதற்காக வேண்டி நெருப்பிலே அவை பொசுக்கப்பட்டு தீமூட்டப்பட்டு எரிக்கப்பட்டு அதில் இருந்து கரலுகள் நீக்கப்பட்டு அது தனி இரும்பாக தேவைக்கேற்ற மாதிரி எந்த அளவுக்கு மாற்றப்படுகிறதோ அதே போன்று உள்ளத்திலே இருக்குகின்ற கரல்கள், உள்ளத்திலே இருக்கக்கூடிய வஞ்சகம், தீமை, பொறாமை போன்ற பல மோசமான ஈமானை அழித்துவிடக்கூடிய இந்த கெட்ட எண்ணங்களை விட்டும் பாவச் செயல்களை தூண்டிக் கொண்டிருக்கக்கூடிய நப்சானியத்தை விட்டும் துடைத்தறியக்கூடிய சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதம் வாய்ந்த ஒரு நிவாரணியாக அருள் மருந்தாக அல்லாஹ் அல் குர்ஆனை வைத்திருக்கிறான். வஷிஃபாஉல் லிமா ஃபிஸ் சுதூர். நாம் இந்த குர்ஆனை உங்களுடைய உள்ளத்துக்கு, உங்களுடைய சதருக்கு, நெஞ்சுக்கு நாம் அவற்றை அருள் மருந்தாக தந்திருக்கிறோம் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரிசுத்த குர்ஆனிலே வாக்களிக்கிறான். கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னும் இந்த சங்கையான மாதத்திலே நிறைவேற்றக்கூடிய ஏராளமான நல்லமல்களிலே அதிகமாக நாங்கள் தான தர்மங்கள் செய்வது, சதகாக்களை புரிவது, முடிந்த அளவுக்கு நாம் எம்மிடத்திலே இருப்பதை நாங்கள் கொடுத்து உதவுவது. அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ்ஸர்ராஇ வல்லர்ரா, அல்லாஹ்வினுடைய இறை விசுவாசிகள் தக்வாதாரிகளுடைய பண்புகளை அல்லாஹ் சொல்லுகின்றான். எந்த அளவுக்கு அவர்கள் செலவு செய்வார்கள் என்று சொன்னால் கஷ்டத்திலும் செலவு செய்வார்கள், இல்லாத நேரத்திலும் யாரிடத்திலும் சரி கடன் வேண்டி சரி கொடுப்பார்கள், அல்லது தங்களுக்கு தேவையானது அவர்கள் இருந்தாலும் அவற்றை பிறருக்கு கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். செல்வ செழிப்பிலும் அவர்கள் அல்லாஹ்வுடைய பாதையிலே சதகா செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். வல் காதிமீனல் கைல வல் ஆஃபீன அனின் நாஸ். அந்த தக்வாதாரிகளுடைய பண்புகளில் ஒன்றுதான், அவர்கள் யாராவது அவர்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தினால், அவர்களுக்கு அநியாயம் செய்தால் அவத்த கோபத்தை அடக்கிக் கொள்வார்கள். அந்த கோபத்தை அவர்கள் மென்று விடுவார்கள். அதற்கு அவற்றை வெளிப்பட வெளிப்படுத்த மாட்டார்கள். அந்த கோபத்தை அவர்கள் தங்களுக்குள்ளே அடக்கிக் கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். வல் ஆஃபீன அனின்னாஸ். மனிதர்கள் அவர்களுக்கு செய்யக்கூடிய தீமைகள், தவறுகள், தப்புகளை மன்னிக்கக்கூடிய பண்புள்ளவர்களாக இருப்பார்கள் அல்லாஹ்வுடைய இறை விசுவாசிகள். இவர்களை அல்லாஹ் குறிப்பிடுகிறான். இன்னல்லாஹ யுஹிப்புல் முஹ்சினீன். நிச்சயமாக அல்லாஹ் அவர்களின் மீது நேசம் கொள்கிறான் என்பதாக அல்லாஹ் குறிப்பிடுகிறான். கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய அன்பு கிடைக்கக்கூடிய வழிகளில் ஒன்றுதான் அடுத்தவர்கள் செய்கின்ற தவறுகளை மன்னிக்கக்கூடிய பண்புள்ளவராக மாறுவது, கோபம் வருகின்ற பொழுது அதனை அடக்கிக் கொள்வது. கண்ணியமானவர்களே, அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு பலசாலியான முஃமின் எந்த அளவுக்கு என்று சொன்னால் அவன் அவனுடைய ஈமானில் உயர்ந்த தன்மை உடையவனாக எந்த அளவுக்கு மாறுவான் என்று சொன்னால், அவனுக்கு முன்னால் கோபம் ஏற்படுத்தப்படுகின்ற பொழுதோ அவன் அந்த கோபத்தை மென்று விடுவான். அவன் அந்த கோபத்துக்கு எதிராக மாற மாட்டான். கண்ணியமான சகோதரர்களே, பலவீனமான முஃமினை விட பலசாலியான முஃமின் யார் என்று சொன்னால், கண்ணியத்துக்குரியவர்களே, கோபம் வருகின்ற பொழுது பொறுமையோடு இருக்கக்கூடியவனாக ஒருவன் ஆகிவிடுகின்றான். அந்த பொறுமையை கற்றுத்தருகின்ற ஒரு மா ஒரு மாதமாக சங்கை மிகுந்த ரமலான் எங்களுக்கு முன்னால் வந்திருக்கிறது. இந்த மாதத்திலே பொறுமையை நாங்கள் அடைந்து கொள்ளக்கூடிய பல வழிகள் எங்களுக்கு முன் முன்னே மொழியப்பட்டிருக்கின்றன, வழிகாட்டப்பட்டிருக்கின்றன. பகலெல்லாம் நோன்பு நோற்றிருக்கிறோம், தாகத்தோடு இருப்பது ஒரு பொறுமை. அதே போன்று எத்தனை எத்தனையோ வகையான உணவுகள் முன்னால் இருந்த பொழுதும் அல்லாஹ் இவற்றை தடை செய்திருக்கிறான் உணர்வோடு பொறுமையாக இருக்கக்கூடியது மிகப்பெரிய ஈமானுடைய பகுதிகளில் ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. கண்ணியமான சகோதரர்களே, இந்த பொறுமையை அடைந்து கொள்ளக்கூடிய இந்த மாதத்திலே நாம் முடிந்த அளவுக்கு நாங்கள் சதக்காக்களிலே ஈடுபட வேண்டும். ஜகாத்தை வலியுறுத்தக்கூடிய ஒரு காலமாகவும் இந்த ரமலானுடைய காலம் இருந்து கொண்டிருக்கிறது. பொதுவாக சமூகத்தினுடைய பல்வேறு வகையான நலன்களுடைய விடயங்களிலே நாம் ஒவ்வொருவர்களும் தனியாகவும் கூட்டாகவும் நாங்கள் அக்கறை செலுத்துகின்றோம். அந்த வகையில் கண்ணியத்துக்குரியவர்களே, பைத்து ஜகாத் என்ற ஜகாத் நிறுவனத்தின் மூலமாக என்னுடைய கிராமத்திலே ஆரம்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த உயர்ந்த சபையானது மக்களுடைய அத்தியாவசிய தேவைகளை முன்னிருந்து செய்யக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு சபையாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஜகாத்தை முறையாக பெற்று அவற்றை தேவை உள்ள மக்களுக்கு பகிர்ந்தளிக்கக்கூடிய இந்த இந்த முயற்சி என்பது ஒரு சாதாரணமான விடயம் அல்ல சகோதரர்களே. இது சமூகத்துக்கு, மனித சமூகத்துக்கு ஆற்றக்கூடிய மிகப்பெரிய தொண்டாக இருந்து கொண்டிருக்கிறது, உதவியாக இருந்து கொண்டிருக்கிறது. ஜகாத்தின் மூலமாக சமூகத்தினுடைய நலவுகள் அங்கே, தேவைகள் அங்கே கண்காணிக்கப்படுகின்றன. அவருடைய தேவைகள் அங்கு முன்மொழியப்படுகின்ற பொழுதோ சமூகத்தினுடைய தேவை அங்கு முறையாக நிறைவேற்றப்படக்கூடியதாக இருக்கிறது. தனி ஒரு மனிதன் தன்னுடைய ஜக்காத்தை தனக்கும் தன்னுடைய அயலவத்தர்களுக்கும் மாத்திரம் அவன் கொடுத்து விட்டால் அது குறிப்பிடப்பட்டவர்களோடு அது முடிந்துவிடக்கூடியதாக இருக்கிறது. கூட்டு ஜக்காத்தின் மூலமாக தான் ஒதுக்கக்கூடிய அந்த ஜக்காத்தினுடைய பகுதியில் மூன்றில் ஒரு பகுதியாவது கொடுத்து ஊரில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான தேவையுடைய மக்களுக்கும் அது போய் சேர்வதற்குரிய வழியாக இருந்து கொண்டிருக்கிறது. கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வினுடைய திருப்பொருத்தத்தை நாடியவர்களாக, தம்முடைய தேவையை விட பிறருடைய தேவையிலே இன்பம் காணக்கூடியவர்களாக அவர்கள் வாழ்ந்தார்கள். கியாம நாள் வரைக்கும் அவர்களை குர்ஆனின் மூலமாக அல்லாஹ் ஞாபகப்படுத்திக் கொண்டிருக்கிறான். நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு சதகாவாக இருந்தாலும் அதனுடைய உண்மையான நோக்கம் லிவஜிஹில்லாஹ், அல்லாஹ்வினுடைய திருப்பொருத்தத்தை நாடியதாக இருக்க வேண்டும். அல்லாஹ் எனக்கு நிறைவான செல்வத்தை தந்திருக்கிறான், எனக்கு நிறைவான ஆற்றல்களை தந்திருக்கிறான். அல்லாஹ் தந்ததுதான் இவைகள் எல்லாம், அவற்றை அவனுடைய வழியிலே தான் நான் செலவழிக்க வேண்டும். நாளை அவனுடைய திருப்தி தான் எனக்கு முழுமையான அன்பு கிடைப்பதற்கு உதவியாக இருக்கிறது என்ற தூய்மையான எண்ணங்களோடு கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய பாதையிலே நாங்கள் செலவு செய்ய வேண்டும். ஒரு இஃப்தாருடைய நிகழ்வை ஏற்பாடு செய்து கொடுப்பது, ஒரு மடர் தண்ணீர், ஒரு ஈத்தம்பழத்தை கொடுத்து சரி நாங்கள் இந்த நன்மைகளை அடைந்து கொள்ள வேண்டும். சொன்னார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், வலவ் பிஷிக்கி சமர், நீங்கள் நரகத்தில் இருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு ஒரு ஈத்தம் பழத்தின் கீற்றையாவது நீங்கள் அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அவ்வாறு நரகத்தில் இருந்து எம்மை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய மிகப்பெரிய ஒரு இபாதாவாக சதகா இருந்து கொண்டிருக்கிறது. சதகாவினுடைய வலிமை நாளை கியாமத்துடைய நாளையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சதகாவை கொடுத்த மக்களுக்கு நிழலை கொடுக்குகின்றான். இன்னும் சதகாவானது அவர்களுக்கு கெட்ட மௌத்தை விட்டும் அவர்களை பாதுகாக்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. வாழ்க்கையிலே அல்லாஹ் அவருடைய வாழ்நாளை நீடித்து கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் மிகுந்த ஒரு இபாதாவாக அல்லாஹ் சதகாவை தந்திருக்கிறான். இந்த ரமலானுடைய காலம் அதற்கு மிகவும் உகந்த ஒரு சந்தர்ப்பமாக இருந்து கொண்டிருக்கிறது. காரணம் கண்ணியமான சகோதரர்களே, ஒரு ஃபரலை நிறைவேற்றினால் எழுபது ஃபரலுக்குரிய நன்மைகள் கிடைக்கின்றன. அதே போன்றுதான் ஒவ்வொரு அமலுடைய விரிவாக்கமும் ஒவ்வொரு அமலுடைய பலாபலங்களும் சதகாக்களை அதிகமாக புரிவோம். அது அடுத்தவர்கள் பார்த்து கொண்டிருப்பதற்காக வேண்டித்தான் கொடுக்க வேண்டும் அல்ல, ரகசியமாக கொடுப்பதை அல்லாஹ் விரும்புகின்றான். கண்ணியத்துக்குரியவர்களே, ரகசியமாக செய்யக்கூடியதில் ஈமான் உறுதியாவது மாத்திரமல்லாமல் தன்னிடத்திலே தற்பெருமையில் இருந்து பாதுகாத்துக் கொள்ளக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. அருமை சஹாபாக்கள் சதகா வழங்குகின்ற பொழுது அவர்கள் ரகசியமாக கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அந்த பண்புகள் நிறைந்தவர்களாக அவர்களுக்கு பின்னால் வாழ்ந்த செலவுகள் தோன்றியிருக்கிறார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விரும்பக்கூடிய இந்த நலவுகள் இருக்கிறது. இந்த ரமலானுடைய காலத்தில் அதிகம் அதிகமாக நாங்கள் செய்ய வேண்டும். நடுப்பகுதி என்பது அது மக்ஃபிரத்தினுடைய பகுதியாக இருக்கிறது. தொண்ணூற்றி ஒன்பது கொலை செய்த மனிதனை கூட அல்லாஹ் அவன் மன்னித்தான். அவனுடைய இறுதி நிலைமையில் அவன் நூறு கொலையாக அதனை ஆக்கி கொண்டு அந்த நூறு கொலையையும் செய்துவிட்டு அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்டு அவன் மன்னித்த வரலாறை நாங்கள் படிக்கிறோம் சகோதரர்களே. அந்த அளவுக்கு அல்லாஹ் மிக விசாலமான தன்மையுடையவனாக இருந்து கொண்டிருக்கிறான். ஆகவே ரமலானுடைய முந்தைய பகுதி இன்னும் சில நாட்கள் இருக்கின்றன. ரஹ்மத்து நீங்கி செல்வதற்கு மக்ஃபிரத்து எங்களை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறது. அந்த மக்ஃபிரத்துக்காக வேண்டி நாங்கள் தயாராக வேண்டும். அல்லாஹ்விடத்திலே செய்த தவறுகளை நாங்கள் முறையிட வேண்டும், கண்ணீர் வடிக்க வேண்டும். இதற்கு பின்னர் எனக்கும் பாவத்துக்கும் இடையிலே அல்லாஹ் தொடர்பை வைத்து விடாதே, இந்த பாவத்தை என்னுடைய உள்ளத்திலே நீ கொண்டு வந்து விடாதே என்று செய்த பாவங்களிலே வெறுப்புகள் வரக்கூடிய நிலைமையில் எங்களுடைய தௌபாக்களை நாங்கள் அமைத்து அந்த தௌபாவை அடைந்து கொள்ளக்கூடியவர்களாக எம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். வல்லவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா எம் அனைவர்களையும் இந்த சங்கையான ரமலானுடைய மாதத்திலே அவனால் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ரஹ்மத்தை அடைந்து கொண்ட முழுமையான நன்மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களை ஆக்கியருள்வானாக. யா அல்லாஹ், நம்முடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. சங்கையான ரமலானிலே நோட்டிருக்கக்கூடிய நோன்புகளை யா அல்லாஹ் நீ அங்கீகரித்து அருள் புரிவாயாக.
யா அல்லாஹ், யாரெல்லாம் உன்னிடத்திலே என்னென்ன தேவைகளுக்காக உன்னை கையேந்தி கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் அனைவர்களுடைய தேவைகளையும் நிறைவேற்றி தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், இந்த ரஹ்மத்தை முழுமையாக அடைந்த கூட்டத்திலே சேர்த்தருள்வாயாக. மக்ஃபிரத்திலே யா அல்லாஹ் உன்னிடத்திலே இருகரம் ஏந்தி மன்னிப்பு பெற்ற கூட்டத்திலே எம் அனைவர்களையும் சேர்த்தருள்வாயாக. அந்த மன்னிப்பை பெறுவதற்கு நேர காலங்களை யா அல்லாஹ் ஒதுக்கி தந்தருள்வாயாக. ரமலானுடைய பிந்திய பகுதியிலே இரவு நேர தொழுகையை தொழுது யா அல்லாஹ் கண்ணீர் வடித்து பயங்கரமான நரகை விட்டும் யா அல்லாஹ் விடுதலை அளிக்கப்பட்ட கூட்டத்திலே எம் அனைவர்களையும் நீ சேர்த்தருள்வாயாக. யா அல்லாஹ், சங்கையான ரமலானின் மூலமாக என்னென்ன நலவுகளை எல்லாம் நீ வைத்திருக்கிறாயோ அவை அனைத்தையும் அடைய பெற்ற கூட்டத்திலே எம்மை சேர்த்தருள்வாயாக. உயர்ந்த தக்வாதாரிகளாக யா அல்லாஹ் மௌத் வரைக்கும் வாழ்ந்து கலிமா தையிபாவோடு மரணிக்கக்கூடிய நன்மக்களாக எம் அனைவர்களையும் நீ ஆக்கியருள்வாயாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
لا إله إلا الله الله أكبر.